பெரும்பாலும் நாம் அனைவருமே ஒரு விஷயத்தில் வந்து ஒரு பொதுவான கருத்தை வச்சுருக்கோம். நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும், யாராவது ஆச்சாரியன் திருவடை அடைந்தால் நான் முதல்ல சொல்கிறது ஐயோ போயிட்டாரா அப்படின்னு அனுதாபப்படுகிறோம். அவளுக்கு தொலைபேசி மூலமோ அல்லது நேரில் பார்த்தோ ஆறுதல் சொல்கிறோம். இது மனித இயல்பு, நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆழ்வார்கள் இதை பற்றி எப்படி பார்த்தார் அப்படின்னு பார்ப்போம். எல்லா ஆழ்வார்களுமே ஆச்சாரியர்களுமே இந்த உடம்பை வந்து ஒரு சிறையாகத்தான் பாவித்தார்கள். அந்த உடற்சிறையை விட்டு வெளிப்பட்டு வீடு பேறு அப்படின்ற ஒரு பேரின்பத்தை அடைய வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்லேருந்து தெரிய வருகிறது. ஆச்சாரியர்களும் அப்படியே. நம்மாழ்வார் ஆழ்வார்கள் தலைவர், அவருடைய முதல் பிரபந்தம் திருவிருத்தம். அதிலேயே இப்படிதான் சொல்றார். பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நீண்ட நீர்மை இனியாமுறாமை. பொய் நின்ற ஞானம், என்னுடைய ஞானம் பொய் நின்ற ஞானம், பகவானை பற்றி தெரியாத ஞானம் ஒரு ஞானமே அல்ல, அது பொய் நின்ற ஞானம் அப்படின்றது ஆழ்வாருடைய கருத்து. பொல்லா ஒழுக்கும், ஒழுக்கம் அந்த உபாயமானது பகவானை அடையக்கூடிய ஒழுக்கமாக இருந்தால் ஒழுக்கம், இல்லாவிட்டால் பொல்லா ஒழுக்கு. ஆழ்வாருக்கு தன்னுடைய சரீரத்தை அழுக்குடம்பு அப்படின்னு சொல்லிக்கிறார். இந்நீண்ட நீர்மை இனியாமுறாமை அர்ச்சிராதி மார்க்கத்தை பிரார்த்திக்கிறார். திருமங்கை ஆழ்வாரோ பிறவாமை என்னை பணி அப்படின்னு பிரார்த்திக்கிறார். நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியில அமரரோடு உயர்வில் சென்று அருவத்தம் பிறவியும் சிதையே அப்படிங்கிறார். அமரரோடு உயர்வில் சென்று நித்தியசூரிகளோடு சேர்ந்து அமானவன் தன்னை கூப்பிட்டு கொண்டு போகும்போது இந்த பிறவியானும் சிதை, பிறவி அழியும் அப்படிங்கிறார். ஆச்சாரியர்களில் வேதாந்த தேசிகரோ பரமபத சோபனத்தில் உடற்சிறை வெட்டிவிட்டு வழிப்படுத்தும் வகை செப்புமே அப்படிங்கிறார். உடற்சிறை அப்படிங்கிறார். அதை வெட்டிவிட்டு வழிப்படுத்தும் அந்த பகவானை அடையும் வழியை சொல்ல வேண்டும்னு பகவான்கிட்டே பிரார்த்திக்கிறார் தேசிகர். ஒரு கோடி துயர் விளக்கும் உடம்பாயொன்றும் வஞ்சிரையன் தலை வாசலறிந்து நம்மை வானேற வழிப்படுத்த மனமுற்றானே அப்படிங்கிறார் தேசிகர். ஒரு கோடி துயர், இந்த ஜீவாத்மா ஒரு கோடி துயரை வந்து அனுபவிக்கும் இந்த உடம்பாலே. அந்த உடம்பு என்பது ஒரு சிறை. அது வாசல் அறிந்து நம்மை வானேற வழிப்படுத்த மனமுற்றானே, பகவானானவன் தன்னை வானேற வழிப்படுத்த வந்துவிட்டான் அப்படின்னு தேசிகர் வாக்கு. மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்துல இந்த உடற் சிறை விட்டு எப்பொழுது யானேகி அந்தமில் பேரின்பத்துக்குள்ளாகுவேன் அப்படிங்கிறார். இந்த உடற் இந்த உடல் சிறையை விட்டு எப்பொழுது யானேகி அந்த அர்ச்சிராதி மார்க்கத்தில் போய் அந்தமில் பேரின்பம், அங்கதான் அந்தமில் பேரின்பம், அங்க ஆச்சாரியன் சொல்றது அந்த இன்பமே பேரின்பம் அப்படின்னு எல்லா ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அருளி செய்திருப்பதால் அவர்கள் மானிட உடலை வந்து ஒரு சிறையாக பற்றி திருவுள்ளம் பற்றினார்கள். ஜீவாத்மாவான நாம் என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, யக்ஷ பிரஷ்னத்துல வந்து யமனானவன் தர்மன் கிட்ட என்ன கேள்வி கேட்டானோ அதே பதில்தான். இங்கிருந்து நீங்குபவர்களை பார்த்து நாம் அனுதாபப்படுகிறோம். ஆழ்வார்கள் அப்படி சொல்லவில்லை. நாமும் ஆழ்வார்கள் சொன்ன ஒரு விஷயத்தை அறிந்து கொண்டு பகவானை அடையும் பொருட்டு செய்யும் உபாயத்தினால் இந்த மரண பயத்தை நீக்குவோம். ஜீவாத்மாக்கள் அடையும் கதிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கர்ப்பகதி அப்படின்ற ஒரு கதி, தாயின் கர்ப்பத்துக்குள்ள பிரவேசிக்கிறது. யாமிய கதி அப்படின்னு ஒரு இன்னொரு கதி, அது யமனுடைய லோகத்தை அடைதல். தூமாதி கதி அப்படின்னு ஒரு புகை மண்டலம், அது பித்ருலோகம், மேலுலகங்களுக்கு போகுதல். அர்ச்சிராதிகதி அப்படின்றது பரமபதம் போதல். இதுல அர்ச்சிராதிகதி நீங்களாக மற்ற மூன்றும் நாம் செய்யும் கர்மானுகுணமாக என்ன பண்றோமோ அந்த கர்மங்களை கொண்டு இந்த ஜீவாத்மாக்களால் அடையப்படுகின்றன. அர்ச்சிராதி மட்டும் பகவத் கிருபையாலே அடையக்கூடியது. அப்படின்னா வானேற வழிதந்த வாட்டாற்றான் பணிவகையே நான் ஏறப்போகின்றேன் அப்படின்னு நம்மாழ்வார் சொன்னார் இல்லையா? வானேறுவதற்கு வழி தந்தானான் வாட்டாற்றான் திருவட்டாறுல, அந்த பணிவகையே நான் ஏறப்போகின்றேன் ஆழ்வார் சொன்ன மாதிரி பகவானுடைய பரமபதமாகின்ற வானேற வழி அவனே பார்த்து நமக்கு காட்டி கொடு கொடுத்தால் ஒழிய நாம் அடைய முடியாது. அதனால என்ன பண்ணணும்? திருமழிசை பிரான் சொன்ன மாதிரி நாயினேன் வீடு பெற்று இறப்போடும் பிறப்பறுக்குமா சொலே அப்படின்னு வரம்பில்லாத பல்பிறப்பு அறுத்து வந்து நில்கடல் பொருந்துமா இருந்த நீ வரம்பு செய் அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டுறார். நாமும் பகவான் கிட்ட வேண்டணும். இப்படி நம்ம பிரார்த்திக்கும் போது அதற்கு ஏற்படும் இந்த நமக்கு ஏற்படும் ஜனனம் மரணம் நரகாந்த அந்த துக்கம் அதை போக்குவான் பகவான். அவனுடைய பாதார விந்தத்தை அடைந்து உய்வதற்கு உபாயமாக பகவானானவன் அர்ச்சிராதிகதியை ஏற்படுத்தினான். அந்த மார்க்கம் காலம் தேசம் அப்படின்ற முதலானவைகளின் நிமித்தம் அடையக்கூடாமல் இருப்பதை பொரு தவிர்க்கும் பொருட்டு என்ன பண்றான் பகவான்? காலத்தினால அடைய முடியாது, தேசத்தினால அடைய முடியாதுன்னு நினைக்கிறோம், நம்மளுடைய கர்மானுஷ்டங்களால் அடைய முடியாது அப்படின்னு அடைய முடியாது அப்படின்னு நினைக்கிறதுனால பகவான் என்ன பண்றான், நம்மளுடைய சரீரத்துக்குள்ளேயே ஒரு அர்ச்சிராதி மார்க்கத்தை அமைத்திருக்கிறான் அப்படின்னு பூர்வாச்சாரியர்கள் சொல்றார். அர்ச்சிராதி மார்க்கம் நமக்குள்ளேவா அப்படின்னா அதை தெரிஞ்சு கொள்ளாத தோஷத்தில் தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறார் ஆழ்வார். மனுஷர்கள் சம்சாரக்கடலை தாண்ட முடியாமல் அதிலிருந்து நோவுபடும் போது இந்த அர்ச்சிராதி மார்க்கம் அவனுக்குள்ளேயே இருப்பதை உணர வேண்டும் அப்படின்றார் ஆழ்வார். அப்படி ஆழ்வார்கள் சொன்ன அர்ச்சிராதி மார்க்கத்தை பிரவேசித்து வான் அப்படின்ற ஒரு பரமபதத்துக்கு செல்லும் உபாயத்தையும் நமக்கு காட்டிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே பகவானானவன் மனுஷ சரீரத்துக்கு ஒப்பாக அவனுக்கு என்ன பண்றான் அப்படின்னு கோயில்களை உண்டாக்கி கொள்கிறான். அந்த கோவில்களில் உள்ள விக்கிரகத்திலும் பிம்பங்களிலும் ஆவிர்பவித்து திருவுள்ளமாகிறான். அப்படி அந்த கோவிலுக்கு போய் சேவிக்கும் போது இந்த அர்ச்சிராதிகதியை மனதில் கொண்டு சேவிக்க வேண்டும் அப்படின்றது ஆழ்வார்களுடைய திருவுள்ளம்.